அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் நாம் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த துஆவை நாம் 313 தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்துகின்றான். இதனை 313 தடவை ஓதுவதன் மூலமாக 9 விதமான பலன்களை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அந்த பலன்களையும் நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விதமான பாக்கியங்களையும் தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துஆவை யக்கீனோடு இஹ்லாஸோடு 313 தடவைகள் ஓதுவோம். ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். இந்த 9 விதமான பலன்கள் இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அதில் முதலாவது, நம்முடைய குடும்பத்திலே அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருகின்றான். அல்லாஹினுடைய பரக்கத் நம்முடைய குடும்பத்தில் இருக்கும். நம்முடைய வீட்டிலும் சரி, தொழிலிலும் சரி, எல்லா இடத்திலும் அல்லாஹினுடைய பரக்கத் இருக்கும். இரண்டாவது, தீராத கடன் நீங்கும். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஒட்டுமொத்த கடன்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று மூன்றாவது, குணமாகாத அனைத்து நோய்களையும் அல்லாஹ் குணப்படுத்துகின்றான். நான்காவது, நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஒட்டுமொத்த கவலைகளையும் அல்லாஹ் நீக்குகின்றான். ஐந்தாவது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை வழங்குகின்றான். ஆறாவது, தகுந்த ஜோடிகளை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். ஏழாவது, ஹலாலான ரிஸ்க் கிடைக்கும். எட்டாவது, திடீர் ஆபத்துக்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கின்றான். ஒன்பதாவது சிறப்பு என்னவென்றால், நம்முடைய ஈமானை அல்லாஹ் உறுதிப்படுத்துகின்றான். இந்த 9 சிறப்புகளும் யார் இந்த துஆவை ஓதுகிறாரோ அவருக்கு கிடைக்கும். என்ன துஆ என்றால், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த துஆவை 313 தடவைகள் ஓதினால் இந்த 9 சிறப்புகளும் கிடைக்கும்.